வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமந்தி பிளான்ட் தான் பார்க்க போகிறோம். ஈச் பிளான்ட் 45 ருபீஸில் நம்ம இந்த ஆஃபர் வந்து 2 டேஸ் மட்டும் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாருங்கள், 3 இன்ச் பாட்டில் இருக்கும். நாங்கள் பிளான்ட்டுடைய ப்ரைஸ் மட்டும்தான் 45. உங்களுக்கு என்ன கொரியரில் வேணுன்றதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எஸ்டி ப்ரொஃபஷ்னல் எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாருங்கள், எல்லோ கலர் சூப்பராக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா பிளான்ஸுடைய கண்டிஷன் 3 இன்ச் பாட்டில் இருக்குது, சூப்பராக இருக்கும். பாருங்கள். அடுத்து பார்க்குறது வந்து சாண்டல் கலர் மூணாவதாக பார்த்துட்டு இருக்குது. பாருங்கள், பூக்களுடைய சைஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே தரமான செடிகளாக இருக்கும் எல்லாமே. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் வெரைட்டி தான். இப்போ வந்து ஃபோர்த்தாக இருக்கிறது வந்து இந்த ஆரஞ்சு கலர். பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். கொடுக்குற செடியில் மொட்டுக்களோடு மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளான்ட் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு வெரைட்டியான எல்லோ. நம்மக்கிட்ட 2 டைப் இருக்குது இப்போதைக்கு. ரெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூக்கள் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ரெட்டு, இந்த ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்டில் வந்து எல்லோ கலர் இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பிங்க் கலர் வெரைட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டடாக தான் இருக்குது. இதில் எந்த பிளான்ட் எடுத்திங்கனாலும் உங்களுக்கு ஈச் பிளான்ட் 45 ருபீஸில் கொடுப்போம். ஸோ இந்த ஆஃபர் வந்து 2 டேஸ் மட்டும் இருக்கும். நீங்கள் எஸ்டி ப்ரொஃபஷ்னல் எம்எஸ்எஸ் பார்சல் நீங்கள் எந்த கொரியரில் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த ஆஃபர் தேவைப்படுதோ அந்த ஆஃபரை நீங்கள் பை பண்ணிக்கலாம். மதர் பிளான்ட்ஸ் ஆஃபர்ஸ் வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஸோ ரோஸ் பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்க தெரியல அப்படின்னா அந்த டிப்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும்னாலும் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். வேணுன்றவங்க தேவையான பிளான்ட்டை வாங்கி பயன்பெறலாங்க. ஸோ இந்த மாதிரியான கார்டனிங் அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரியான அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you friends, have a nice day. உங்களுக்கு எந்த செடிகள் வேணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.